பொம்மி சிதா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. சித்தார்த்தும் நம்ம ராணியும் ஒரு லொக்கேஷனில் வந்து தங்க சொல்கிறாங்க. நம்ம சான்ஸு எப்படி இருந்தாலும் கருப்பன் டீம் வந்து சும்மாலாம் இருக்க மாட்டாங்க. அடுத்தது கவனமாக வந்து வருவாங்க, பார்த்துக்கங்க. அவங்கக்கிட்டேருந்து எதுவும் இன்ஃபர்மேஷன் எதுவும் வந்துச்சுன்னா எனக்கு வந்து ஷேர் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து கருப்பன் வந்து பேசுகிறாங்க. என்ன தம்பி எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆல்ரெடி சித்தார்த் ஃபோனுக்கு யார் யாரெல்லாம் ஃபோன் பண்ணாலோ எல்லா லொக்கேஷன் வந்து தெரியிற மாதிரி தான் ஜான்சி வந்து செட் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த இடத்துல ஒரு நிமிஷத்துக்கு மேலே பேசுகிறாங்க. அந்த இடத்துல நம்ம சித்தார்த்தும் ராணியும் சித்தார்த்துக்கிட்ட வந்து பேசணுன்னு உச்சக்கட்ட கோவம் அடைகிறாங்க. உன்னை நான் நேரில் பார்த்தேன்னு வச்சுக்கியேன் அப்புறம் அவளை தான்டா, என் பொம்மியை நீ தானடா அமுச்சு வச்ச அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ, இது அவங்களோட பழைய பகையா, சரி நம்ம எதுவும் சொல்ல வேணாம்னு சொல்லிட்டு கருப்பன் வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. தம்பி இன்றைக்கி வேணா நீ தப்பிச்சிருக்கலாம், ஆனால் நாளைக்கு நாளா நீ கண்டிப்பாக வந்து மாட்டிப்பாங்கிற மாதிரி அந்த இடத்துல சித்தார்த்துக்கிட்ட வந்து பேசுகிறாங்க கருப்பன் டீம்லேருந்து அந்த லீடு. இதை கேட்டோன்னு வந்து கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல சித்தார்த்து. என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க, ஏங்க ஃபோனை என்கிட்ட கொடுங்க, என்ன ஊருக்குள்ளே எல்லோரும் எப்படி தெரியுமா பேசுவாங்க, இந்த ராணிக்கிட்ட பிரச்சனை பண்ணுறவங்க அவளை தான் இனிமேட்டு எந்திரிக்கவே முடியாதுன்னு சொல்லுவாங்க, என்கிட்டயே உன் ஆட்டத்தை வந்து காட்டுறியா, நான் யார் எப்பேற்பட்டவன் தெரியலல்ல, நான் மிகப்பெரிய ஆளுடா, என்கிட்டயே மோதி பார்க்கணும்னு முடிவு பண்ணிட்டேன், என்னை எல்லாரும் வந்து ஸ்கெட்சு போட்டு தூக்குறதுல பெஸ்ட்டுனா அது ராணி மட்டும்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. என்கிட்டயே உன்னோட ஆட்டத்தை காட்டுறல, இந்த ராணியெல்லாம் உன்னை விட்டு வைக்க மாட்டாடா, இது வரைக்கும் நீ தோல்வியை சந்திக்க முடியாமல் இருக்கலாம், ஆனால் உன்னோட எதிரியெல்லாம் ரொம்ப கம்மியான பவரில் வந்து இருந்திருப்பாங்க, ஆனால் நான் அப்படி இல்லை, என்கிட்ட மோதிட்டல, இனிமேட்டு உனக்கு நடக்க போகிற எல்லாமே வந்து நெகட்டிவாக தான் அமைய போகுது. ராணியை ஏன்டா பகைச்சிக்கிட்டோங்கிற மாதிரி நீ ஃபீல் பண்ணி என் காலில் வந்து விழுவ, என்னை விட்டுருங்க விட்டுருங்கன்னு கதற வைக்க போகிறேன்டா உன்னை, அது வரைக்கும் நான் உன்னை சும்மா விட மாட்டேன். இந்த ராணி நான் யாருன்னு நினச்ச, என்கிட்ட சிக்காமையா போயிடுவ, இந்த ராணி உனக்கு குறி வச்சுட்டா அவ்வளோதான், நீ தப்பிக்கிறியா இல்லை உன்கிட்டேருந்து நான் தப்பிக்கிறேன், நான் பொறுத்திருந்து பார்ப்போமா, ஆட்டம் போட்டுக்கலாமா, சூடு பறக்க அப்படின்னு சொல்லி மாஸ் பண்ணுறாங்க. உடனே வந்து ஃபோனை கட் பண்ணிடுறாங்க அந்த இடத்துல கருப்பன். பார்த்தீங்களா இவெல்லாம் ஒரு ஆளுன்னு இவனுக்கெல்லாம் இவ்வளோ பில்டப் வந்து கொடுக்குறீங்களா, நம்ம பார்த்துக்கலாம்னு சொல்லும்போது ஜான்சிக்கு வந்து இந்த லொக்கேஷன் வந்து ஷேர் பண்ணிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம சித்தார்த்தும் ராணியும் நீங்கள் சொன்ன மாதிரி அவன்கிட்ட ரெண்டு நிமிஷம் கிட்ட திமிரா கெத்தாக பேசியாச்சு, அவன் எங்கே இருக்காங்கிற லொக்கேஷனும் தெரிஞ்சிச்சு, நீங்கள் உங்கள் ஆளுங்களோட ஃபோர்ஸாக வந்து போங்க, அவனை தூக்கிடலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம ராணி வந்து சூப்பர் ராணி, நீ இவ்வளோ ப்ரில்லியண்ட்டாக வந்து செயல்படுவேன்னு தெரியாது, உன்னோட திட்டம்லாம் அடுத்தடுத்து அடுத்தது வந்து நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நானும் கூட வரணுமா அப்படின்னு சொல்லி சித்தார்த் வந்து கேட்குறாங்க. இல்லை நீங்கள் ரெண்டு பேரும் பாதுகாப்பாக இருங்க, உங்கள் ரெண்டு பேரையும் வச்சு தான் அவங்கள வந்து பிடிக்கணும், நான் அந்த லொக்கேஷனுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு ஜான்சி வந்து அவங்க கையில் ஒரு பொருள் எடுத்துகிட்டு அந்த பால் அடைஞ்ச ஒரு பங்களா மாதிரி இருக்குது, அந்த பங்களாக்குள்ளே வந்து அவங்க கூட பத்து பேர் சேர்ந்து மாதம் வந்து உள்ளே வந்து போயிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல பார்த்தா அங்கே யாருமே இல்லை. ஒரு பக்கம் வந்து அந்த கற்பன் வந்து பேசுகிறாங்க, என்னையே தூக்கிறதுக்கு இவ்வளோ பெரிய ஆளா நீ அப்படின்னு அந்த எட்டு வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து அவங்க டீமில் இருக்கிற மொத்த பேரையும் கூப்பிட்றாங்க. இருபது பேர் நிற்கிறாங்க. இது வரைக்கும் நம்ம இப்படியெல்லாம் அசிங்கப்பட்டதே இல்லைடா, ஒரு பொண்ணு என்ன வந்து வம்பிழுத்துக்கிட்டு இருக்கா, மோதி பார்க்கலாமான்னு சவால் விட்டுட்ருக்கான். அண்ணன் நீங்கள் யார் என்ன ஏதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் பேசினாலா என்னென்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, தெரிஞ்சதுக்கப்புறம் தான்டா தெளிவாக வந்து பேசுனா, சண்டை போட்டுக்கிட்டு இருக்கா பயங்கரமாக, அவன் எதுக்கும் பயப்படுற மாதிரி ஆளே கிடையாது, அவளோட விஷயத்தை பார்த்து எல்லாருமே வந்து பயப்படுற மாதிரி பர்ஃபார்ம் பண்ணிடுங்கடா அப்படின்னு சொன்னோன்னே சரி நான் பார்த்துப்போன்னு சொல்லி அந்த லொக்கேஷனுக்கு வந்து ஏகப்பட்ட பேரை வந்து கற்பன் வந்து அனுப்பிச்சி வச்சுருக்காங்க. அந்த லொக்கேஷனுக்கு அந்த லொக்கேஷனில் வந்து ஜான்சி வந்து ஒரு முப்பது நாற்பது பேரை வந்து குமிச்சு வச்சுருக்காங்க சித்தார்த் இருக்கிற லொக்கேஷனுக்கு. ஆனால் இது தெரியாமல் திருப்பியும் போய் இவங்க எல்லாம் சிக்க போகிறாங்க. செம காமெடியாக இருக்க போகுதுன்னே சொல்லலாம். அந்த டோரை வந்து வேகமாக திறக்கிறாங்க கருப்பனோட டீம் சேர்ந்தவங்கெல்லாம். அப்படியே திறந்துக்கிட்டு கேட்டை திறந்துக்கிட்டு அப்படியே உள்ளே வந்து இந்த பில்டிங்குள்ளே தாண்டா இருக்காங்க தேடுங்கடா அப்படின்னு சொல்லும்போது பில்டிங் ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் வந்து தேடிக்கிட்டே இருக்காங்க. பார்த்தா அவங்களால கண்டே பிடிக்க முடியல. என்னடா அது கண்டே பிடிக்க முடியல, ஆனால் எல்லா ரூமையும் கதவையும் பார்த்தாச்சுன்னா எங்கேயுமே இல்லைண்ணே, இந்த ரூம் கதவை திறந்தா அவங்க மாட்டிப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது ராணியோட வாய்ஸ் வந்து கேட்குற மாதிரி அந்த இடத்துல வந்து செல்ஃபோனில் வந்து சும்மா வந்து வச்சுருக்காங்க போல இருக்குது. இங்கே தான் ஏதோ சத்தம் கேட்குது, ராணியும் சித்தார்த்தும் பேசுகிற மாதிரி கூட இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே சுற்றி இருக்கிற எல்லா கதவும் வந்து லாக் ஆகிடுது அந்த இடத்துல. ஏய் அவர் ரொம்ப வித்தகாரியாக தான் இருப்பா போல இருக்குது, நம்ம இத்தனை பேர் இருக்கோம்ல, நம்ம எதுக்கு பயப்படணும்னு சொல்லிட்டு அந்த பூட்டை உடைங்கிறான்னு சொல்லி பூட்டை வந்து உடைக்கிறாங்க. ஆப்போசிட்டில் பார்த்தா எல்லோரும் வந்து ரவுண்ட் அப் பண்ணிடுறாங்க அந்த இடத்துல. அப்படியே வந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க நம்ம ஜான்சி வந்து எல்லாரையும். செம்ம மாசான ஃபைட் சீன் வந்து இருந்துச்சுன்னே சொல்லலாம். வேறு லெவலில் ஜான்சியோட பர்ஃபார்மன்ஸ், நம்ம ராணியோட திட்டம்லாம் எக்ஸ்ட்ரானரியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.